அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 12/12/2024, டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 26ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொல்லாமை, குறள் 326. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. தெளிவுரை: கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடப்பவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரை கொண்டு செல்லும் இயமனும் செல்ல மாட்டான். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அரசியல்களில் ஈடுபாடு இருக்கும் உங்களுக்கு பொது பொறுப்புகள் தேடி வரும். இன்று புதிய நட்பாக கிடைக்கும் பெரியவர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு. தொழில் நிமித்தமாக எப்பொழுதும் பயணம் செய்பவராக இருக்கும் நீங்கள் இன்று உங்கள் தொழிலில் நெடுநாட்களாக வராத பணம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட நபரை நேரில் சென்று பார்க்க அந்த பணம் இன்று கைக்கு வரும். பெண்கள் இன்று கணவருக்காக அம்மாவோடு வாக்குவாதம் செய்வீர்கள். கடன் கொடுத்தது வாங்கியது சம்பந்தமான வழக்குகள், தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்கள் என்று ஏமாற்றங்களும் துரோகங்களும் நிறையவே நடக்கும் இன்று. நண்பர் கேட்கிறார் என்பதற்காக வீட்டு பத்திரம் அடகு வைக்க கூட முற்படுவீர்கள் என்று. நிச்சயம் அப்படியான விஷயங்களை தவிர்க்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் வழக்கு ஏற்படும். டிராஃபிக் ரூல்ஸ் கூட கவனமாக பார்த்து நடந்து கொள்வது நல்லது. பங்குச்சந்தையில் முதலீடு இன்று வேண்டாம், பண இழப்பு ஏற்படும். சிலருக்கு இன்று தீமை செய்யக்கூட வரட்டு தைரியம் உருவாகும். ஆன்மீகத்துறையில் இருப்பவர்கள் மதிக்கப்படுவார்கள் என்று. ஆன்மீக பொருட்கள் விற்பனையாளர்களுக்கு பெருமளவில் வியாபாரம் நடந்து வருமானம் அதிகரிக்கும். இன்று சில சமயம் நாம் செய்வது நியாயமா என நமக்கே தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். நன்கு படித்து வெளிநாடு போக வேண்டும், ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர வேண்டும், மீடியாவில் பெரிய ஆளாக வர வேண்டும் என பல கற்பனைகள் இருந்து என்ன பிரயோஜனம்? படிப்பு பாதியிலேயே விட்டுவிட்டான். எதை தொட்டாலும் அரைகுறைதான் அவனுக்கு. எதையும் முழுமையாக செய்வதில்லை. என்ன செய்வது என்று உங்கள் நண்பர் அவரின் மகன் பற்றி இன்று உங்களிடம் புலம்புவார். மகளின் கல்வி விஷயத்தில் சில நாட்களாக இருந்த மன அழுத்தம் இன்று சிறிது சரியாகும். உங்கள் மகன் அல்லது மகள் உறவு வழியில் இருக்கும் மாமனார் மாமியார் வழியில் நல்ல செய்திகள் வரும் என்று. இன்று எந்த செயல் செய்தாலும் அவமானமே மிஞ்சும். அதனால் அமைதியாக இருப்பதே நல்லது. உதவினாலும் சரி, அறிவுரை சொன்னாலும் சரி, அது மற்றவர்களுக்கு அவ்வளவாக பிடிக்காது. வழியே போய் அவமானப்படாமல் இருப்பது நல்லது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கண் பிரச்சனை, சளி தொந்தரவுகள் இருக்கும். மாதவிடாய் கோளாறுகள், எலும்பு பிரச்சனை, கண் தொடர்பான ஒற்றை தலைவலி இப்படியாக இருக்கும்.
இன்று பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று விஜய், தங்கச்செல்வி, ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், கதிர்ச்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன், ராமகிருஷ்ணன், ரகுபதி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் அவரை, கத்தரிக்காய், பச்சை பயிறு, கோவைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, ப்ளூ, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். பொதுவாக தினப்பலனாக பார்க்கும் பொழுது பொதுவில் இன்று இப்படித்தான் இருக்கும். அதாவது பணம் பொறுத்தவரையில் நெடு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழிலை பொறுத்தவரையில் பார்ட்னர்ஷிப் துரோகங்கள் மற்றும் ஏமாற்றங்கள், கடன் கொடுத்தல், வழக்கு ஏற்படும், பங்குச்சந்தை பண இழப்பு ஏற்படும், தவிர்க்கலாம். ஆன்மீகத்துறை மதிப்பு, கல்வி சிறப்பு. உபயோகம் இருக்கும் நிறங்கள் வெள்ளை, ப்ளூ, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.